Namaste, welcome to Sai Patasala. நாம் இன்றைக்கி கிளாஸ் 9 தமிழ் தமிழ் விடு தூது அதில் இருக்கிற சீர்பெற்ற செல்வம் இந்த செய்யுள் பார்க்கலாம். தித்திக்கும் தெல் அமுதாய் தெல் அமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள். மண்ணில் குரம் என்றும் பல்லு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ? திறம் எல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லியே நா சிந்துமே. அந்தரமேல் முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார் நீ குற்றம் நிலா 10 குணம் பெற்றாய். மற்றொருவர் ஆக்கிய வண்ணங்கள் ஐந்தின் மேல் உண்டோ நீ நோக்கிய வண்ணங்கள் 100 உடையாய். நாக்குளவும் ஊனரசம் 6 அல்லால் உண்டோ? செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினாய் ஏனோர்க்கு. அழியா வனப்பு ஒன்று அளது அதிகம் உண்டோ? ஒளியா வனப்பு 8 உடையாய். கன்னிகள் 69லிருந்து 76 வரை. என்னுடைய சேனல் Sai Patasala share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.